இந்த லக்னத்துக்கு குரு பகவான் 12ஆம் இடத்துல இருக்கார். லக்னத்துக்கு வந்தால் மட்டும்தான் நன்மை நடக்கும். அது எப்போ வர்றாருன்னா 6வது மாதத்துக்கு மேலே வர்றாரு. அப்போ நல்ல பலன் தான். அப்போ 6 மாதம் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். வண்டி வாகனத்தில் கவனமாக போகணும். உங்களால் விபத்து ஏற்பட்டு உயிர் பலி கூட ஏற்படுறதுக்கான காரணம் நிறையான பாயிண்ட்ஸ் இருக்குது. இந்த வருஷம் ரொம்ப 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 கவனமாக இருக்கணும். ஏன்? ஆறு முகம் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சலன வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இருகாலும் தோன்றும், முருகா எனும் ஓதுவோர் முன். கந்தா கடம்பா கார்த்திகேயா. அதாவது பொதுவாகவே இன்றைக்கி பதிவு பண்ண போகிற வீடியோ ஃபுட்டேஜ் என்ன அப்படின்னா, 2026 நம்மளுடைய ஜாதக அமைப்பு படியும் கோச்சார அமைப்பு படியும் நமக்கு எப்படி நடக்க போகுது, இதை பற்றி தான் நம்ம கொஞ்சம் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பேச போகிறோம். இதில் நிறைய பேர் வீடியோ பதிவில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உங்களுக்கு நல்லது நடந்துடும், உங்களுக்கு கெடுதல் நடந்துடும், உங்களுக்கு அது ஆயிரும், இப்படி ஆயிரும், அப்படி ஆயிரும்னு சொல்லுவாங்க. ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. என்னதான் கோச்சாரம் வேலை செஞ்சாலும் அது 30% தான் வேலை செய்யும். ஆக்சுவல் ஜாதகம் தான், தசாபுத்தி மட்டும்தான். நீங்கள் என்ன ஸ்டோன் யூஸ் பண்ணுறீங்க, என்ன ஹோமம் வளர்த்துருக்கீங்க, என்ன எனர்ஜி கொடுத்துருக்கீங்கிறத பொறுத்து தான் ஜாதக அமைப்பு வேலை செய்யுமே தவிர பலன் சொல்ல போகிற பதிவு 30% தான். அதுக்குத்தான் நம்மளோட யூடியூப் சேனலை நீங்கள் பார்க்க வந்திருக்கீங்க. மற்றவங்கள சொல்கிற மாதிரிலாம் விலாசமாக நம்ம எல்லாத்தையும் சொல்கிற மாதிரிலாம் பலன் உங்களுக்கு நடக்காது. அப்போ தெளிவாக ஒரு விஷயம் புரிஞ்சுக்கிட்டீங்களா? கோச்சாரன்றது 30% தான் வேலை செய்ய போகுது. அப்போ இந்த தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் எப்போவுமே Jothida Nanban எப்போவுமே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும். ராசி மற்றும் கடகலக்கண கார அன்பர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி எப்படி இருக்க போகுதுன்றதை பற்றி ப்ரீஃபாக பார்க்க போகிறோம். கோச்சார பலன் 30% தான் வேலை செய்யுன்றதை நான் சொல்லிட்டேன். அது போக மெயினாக இப்போ என்ன நடக்க போகுதுன்ற விஷயத்தை நான் சொல்லிடுறேன். எத்தனை தடவை சொன்னாலும் நீங்கள் திருந்த போகிறது கிடையாது. தேவையில்லாமல் லேடிஸ் விஷயத்தில் மாட்டி சீரழிஞ்சு போன தடவை தகப்பனார் பேரை கெடுத்துட்டீங்க, வண்டி வாகனத்தில் விபத்து ஏற்பட்டுருச்சு, தொழிலில் ஏமாற்றம் அடைஞ்சு வெளியில் போகக்கூடிய உங்களை வச்சு தான் நல்லா எல்லோரும் மேலே வந்தாங்க. நாளைக்கு உங்களுக்கே துரோகம் நடக்கிற அளவுக்கு சூழல்லாம் போயிருச்சு. முதல்ல சொல்கிறத நீங்கள் கேட்டிங்களா? கேட்கறது கிடையாது. ஏன்? இறைவன் அனுகிரகம், குரு பகவானும் சனி பகவானும் உங்களுக்கு அனுகிரகம் பண்ணால் கூட நீங்கள் என்ன பண்ணுறீங்க? தகப்பனார் ஸ்தானத்தில் தாயார் ஸ்தானத்தில் இருந்து எவனாவது உங்களுக்கு அறிவுரை சொன்னால் கூட அது கேட்கறது கிடையாது. அப்போ இதனால் என்ன நடக்குது? தேவையில்லாத பொருளாதார விரயம், தேவையில்லாத விஷயத்தில் தலை கொடுத்து வாழ்க்கையவே தலைகீழாக மாறிடுச்சு போன வருஷம். இந்த வருஷம் ரொம்ப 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 கவனமாக இருக்கணும். ஏன்? இந்த லக்னத்துக்கு குரு பகவான் 12ஆம் இடத்துல இருக்கார். லக்னத்துக்கு வந்தால் மட்டும்தான் நன்மை நடக்கும். அது எப்போ வர்றாருன்னா 6வது மாதத்துக்கு மேலே வர்றாரு. அப்போ நல்ல பலன் தான். அப்போ 6 மாதம் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். வேலை பார்க்குற இடத்துல பொய் சொல்லக்கூடாது. வண்டி வாகனத்தில் கவனமாக போகணும். உங்களால் விபத்து ஏற்பட்டு உயிர் பலி கூட ஏற்படுறதுக்கான காரணம் நிறையான பாயிண்ட்ஸ் இருக்குது.
மனைவி கணவன்கிட்ட வாயை அடக்கி பேசணும். அப்பாவோட பேரை கெடுத்துட்டீங்க, தாயாரோட பேரை கெடுத்துட்டீங்க போன வருஷம். இது கிரகங்கள் பண்ணுற அமைப்பு தான். நீங்கள் நல்லவர் தான், நீங்கள் நல்ல பெண்கள் தான், ஆனால் ஏன் இந்த மாதிரி நடக்குது அப்படின்ற ஒரு கேள்வி இருந்துக்கிட்டே இருக்கு உங்கள் மனசுக்குள்ள. கோச்சாரம் இந்த வருஷம் உங்களுக்கு சாதகமாக இல்லை. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? கண்டிப்பான முறையில் நாகதோஷத்தை எடுக்கணும். நாகத்வஜாய வித்மகே பத்மகஸ்தாய தீமையே தன்னோ ராகு பிரச்சோதயாத். குரு பிரீத்தி பண்ணணும், சனி பிரீத்தி பண்ணணும், லட்சுமி நரசிம்மர் பண்ணணும், லட்சுமி ஹயக்ரீவர் பண்ணணும். இதெல்லாம் பண்ணால் தான் நல்ல திருமணம் நடக்கும், குழந்தை சரியாக கிடைக்கும், பூர்வீகத்துலேருந்து சொத்து வரும். வேலை மாற்றம் இருந்தால் கூட ஒரு 15,000 ரூபா சம்பளம் வாங்கிட்டு இருக்கேன், ஒரு 17,000 ரூபா கிடச்சா கூட நீங்கள் போயிடலாம் நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் நாயிட்டேருந்து பேய்கிட்ட மாட்டினா கதையாக மாட்டிக்கிறீங்க. அது நல்ல வேலை கிடைக்கணும். ஒரு ஆள்கிட்ட ஃபண்டு கொடுத்து தேவையில்லாமல் மாட்டிக்கிறீங்க. ஆக மொத்தத்தில் இந்த குரு பகவான் 12ஆம் இடத்துலேருந்து உங்களுக்கு பார்வை செய்கிறது 4, 6, 8ஆம் இடத்தை பார்வை செய்கிறதுனால வண்டி வாகனத்துலேருந்து விபத்து கண்டிப்பாக இருக்குது. ரொம்ப கவனமாக இருக்கணும். சனி பகவானும் உங்களுக்கு சாதகமற்ற சூழலில் இருக்கிறதுனால தேவையில்லாத பொருளாதார விரயமோ, தேவையில்லாத மன சங்கடங்களும், தேவையில்லாத எதிரிகளை உருவாக்குறதும், அடிவயிறு சம்பந்தமான பிரச்சனைகள், மோஷன் கம்ப்ளைண்ட் வர்றதுக்கான பிரச்சனைகள், இது எல்லாமே கிரியேட் ஆக காத்திருக்கு. 6வது மாதத்துக்கு மேலே நல்ல பலன், ராகு கேது மாறினதுக்கப்புறம் நல்ல பலன், குரு லக்னத்துக்கே வந்து உச்சம் அடைஞ்சதுக்கப்புறம் தான் அறிவே வருது, திறமையே வருது, உழைப்புக்கேற்ற ஊதியமே வருது. இது போக இன்னொரு விஷயம் என்ன கேட்குறீங்க அப்படின்னா, கடகராசி கடகலக்கணக்காரவங்க நான் முத்து போட்டுடலாமா? நல்லா ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. நரேந்திர மோடியை பயன்படுத்துகிற ஸ்டோன் முத்துவும் கேட் செய்யும். அவர்னா கடகராசிக்காரரா? தப்பான ஒரு ஸ்டேட்மெண்ட் இல்லையா? சந்திரன் எங்கே இருக்காருன்னு பார்க்கணும். விருட்சகத்தில் இருந்தால் சந்திரன் நீசம். இப்போ சந்திரன் நீங்கள் போட்டிங்கன்னா தேவையில்லாமல் நீங்களே ஆக்சிடென்ட்டை கிரியேட் பண்ணுற மாதிரி ஒரு விஷயம் நடந்துடும். லங்ஸ் சம்பந்தமான பிரச்சனைகள் வர்றதுக்கு காத்திருக்கு. அப்போ நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஒரு ஜாதகத்தில் ஜெம் கன்சல்டேஷன் எப்படி தெரியுமா பண்ணணும்? 5, 7, 9 சாரம், டிகிரி, கோச்சாரம், தசாபுத்தி, கிரக பார்வை, இதெல்லாம் பார்த்துட்டு தான் ஒரு கல்லை நம்ம ரெஃபர் பண்ணுறோம். அதுக்கு ஜெம்மாலஜி கன்சல்டேஷன் எடுத்துக்கோங்க. தேவையில்லாமல் நீங்களே யூடியூப்பை பார்த்தேன் கடகராசியில் வாங்கி போட்டேன்னு சொல்லி ஒருத்தர் வாங்கி போட்டு ஒரு காலே போயிருச்சு, கல் வாங்கிட்டு வந்திருக்காரு, ஒரு கால் போயிருச்சு. இதெல்லாம் தேவையா? தயவு செஞ்சு இந்த லக்னத்துக்கு ஒரு குரு வந்து போதிப்பேன், ஒரு நண்பை வந்து போதிப்பேன், ஒரு நல்ல பெண் ஒரு தாயார் ஸ்தானத்துலேருந்து வந்து போதிப்பாங்க. போதிப்பதுன்னா அறிவை பற்றி பேசிகிட்டு இருக்கேன், அதை செய்யாதரா, நீங்கள் குழி இருக்கடா மாட்டிக்காதான்னு சொல்லுவாங்க, கேட்கறது இல்லை. அப்போ ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த வருஷம் 6வது மாதம் வரைக்கும் கண்ணில் விளக்கெண்ணெயை ஊற்றிட்டு தான் வாழ்க்கையை நடத்தணும். தேவையில்லாமல் பெண் பாவத்தில் விழுந்துடாதீங்க, ஆண் பாவத்திலையும் விழுந்துடாதீங்க. பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் மாற்றி மாற்றி இந்த காதல்ன்ற விஷயத்தில் தேவையில்லாத பிரச்சனையை கிரியேட் பண்ணுறீங்க. இந்த எஸ்பெஷலி தாயார் தகப்பனாருடைய சாபத்தை நீங்கள் வாங்குறதுக்கு காரணமே முன்னோர்கள் சாபம். அது சனி பகவான் கரெக்டாக வந்து கொடுக்குறாப்புல. தயவு செஞ்சு தாயார் தகப்பன்ட்ட மரியாதை நிமித்தமாக இருங்க. வயசாகி முடியாமல் இருக்காங்களா கடைசி காலகட்டத்தில் அவங்கள சரியாக பார்த்துக்கங்க. இப்பேற்பட்ட பிள்ளையா அப்படின்ற மாதிரி ஒரு பேர் வாங்கிட்டீங்க. போன வருஷம்லாம் நடந்துருச்சு. சில பேருக்கு நன்மை நடந்திருக்கு, அது கோச்சார பலனில் வராது. தசாபுத்தியின் அடிப்படையில் சந்திரன் நல்லா இருப்பார், ரெண்டுக்குரிய சூரியன் சூப்பராக இருப்பார், குரு நல்ல இடத்துல இருப்பார், சனி நல்ல இடத்துல இருப்பார், சுக்கிரன் மகாலட்சுமி கடாட்சியில் ஓஹோன்னு வருவீங்க. நல்லா இல்லைன்னா என்ன செய்வீங்க?
இப்போ டிஸ்கிரிப்ஷன் கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். உங்களுக்கு என்ன பிரச்சனைனாலும் ஜஸ்ட் ஒரு கன்சல்டேஷன் எடுங்க. தயவு செஞ்சு நான் சொன்ன விஷயத்தை கொஞ்சம் கவனமாக இருங்க. எல்லாத்துலேயும் கவனமாக இருக்கணும், வேலையெல்லாம் மாறக்கூடாது. எல்லாத்துலேயும் கவனமாக இருங்க. நானுமே உங்களுக்காக முருகன் கிட்ட பிரார்த்தனை பண்ணுறேன். நன்றி.